உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றும் இல்லை என்றார்.
நிகிதா, என்ன யோசிக்கிற?
ஆ? வந்துட்டீங்களா?
ஏம்மா இப்படி பேசுற?
பாருங்க, மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனமே சொல்லுது.
ஆமா, நம்ம நேசிப்பது போல பிறரை நேசிக்கணும்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதனால என்ன இப்போ?
ஆமா, நீங்க உங்களை மட்டும் தான் நேசிக்கிறீங்க. உங்களுக்கு தான் நீங்க அவ்வளோ ஷர்ட்ஸ் வாங்குனீங்க, அவ்வளோ பேண்ட்ஸ் வாங்குனீங்க. எனக்கு இப்ப என்ன வாங்கி கொடுத்தீங்க? ஒண்ணுமே எனக்கு வாங்கி கொடுக்கல.
இதான் கொஞ்சம் யோசிச்சு பாரு. நம்ம வேர்ட்ராப்ல நீ எவ்வளவு ட்ரெஸ் வச்சிருக்க, நான் எவ்வளவு ட்ரெஸ் வச்சிருக்கேன். யார் உன்னை ரொம்ப நேசிக்கிறா? நான் நேசிக்கிறேன்னா நீ என்ன நேசிக்கிறா?
ஆஹா, அதெல்லாம் பழைய ட்ரெஸ்.
கீதா, நீ புரிஞ்சுக்கோ. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உன்னை நேசிப்பது போல பிறரை நேசிக்க சொல்லியிருக்காரு. சரியா? எனக்கு நான் என்ன செய்யறேனோ அதை காட்டிலும் உனக்கு நிறைய செய்யறேன். சரியா? அதனால நீ கவலைப்படாத. உனக்கு கண்டிப்பா உனக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கி
எப்ப வாங்கி கொடுப்பீங்க?
கிறிஸ்துமஸ்குள்ளேயே வாங்கி தரேன்.